Hello everyone, welcome to Carokavi samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிராமத்து ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு சின்ன ட்ரிக்ஸோடு சொல்லித்தரேன். நிறைய பேருக்கு இது செ தெரிய வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சவங்க எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள் கீழே கமெண்ட்டில். தெரியாதவங்க ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி மீன் குழம்புல கத்திரிக்காய் சேர்த்து பண்ணியிருக்கேன். இது எங்கள் அம்மாவோட ரெசிபி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வேணாம், நீங்கள் கடுகு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக லாஸ்ட்டாக வெந்தயமும் சீரகமும் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நான் கால் கிலோ உரித்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயத்தை கூட வெட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி வஞ்சிர மீன் குழம்பு சட்டியில் செஞ்சு போட்டிருக்கேன், நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கிறேன். எப்போவுமே மீன் குழம்புக்கு வெங்காயத்தை விட தக்காளியோட அளவு குறைவாக இருக்கணும். இல்லைன்னா புளிப்பு இல்லைன்னா ஒரு மாதிரி இனிப்பு தன்மை வரும். அதனால் நீங்கள் மீன் குழம்புக்கு, கருவாட்டு குழம்புக்கெலாம் செய்யும் போது வெங்காயத்தை விட தக்காளியோட அளவு குறைவாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இது வந்து நான் ஏரி மீன் வச்சு செய்கிறேன். நீங்கள் கடல் மீன் செய்கிறதா இருந்தால் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், நம்ம சேனலில் போட்டிருக்கேன் வஞ்சர மீன் குழம்பு பார்த்து செய்யுங்க. ஏரி மீனுக்கு இந்த இந்த ட்ரிக்ஸோடு செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் நான் வந்து கத்திரிக்காயை நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்க்கு வெட்டுற மாதிரி வெட்டி சேர்த்துருக்கேன். முழுசு முழுசாக சேர்த்துருக்கேன். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் கூட சாப்பிடும்போது. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் இது ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மூணுலேருந்து நாலு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே மிளகாய்த்தூளோட தனியாத்தூள் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போது கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம மீன் குழம்புக்கு என்ன பண்ணுவோன்னா புளித்தண்ணி சேர்ப்போம் நேராக. புளித்தண்ணி ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோன்னா கத்திரிக்காய் வேகாது. எந்த காயுமே புளி சேர்த்துட்டும் போது வேகாது, மறுத்துக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கத்திரிக்காய் வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். மீன் மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளிப்பும் காரமும் கொஞ்சம் அதிகமாக தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துட்டு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி எனக்கு போதும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கணும். புளி மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். தண்ணி நல்லா சுண்டி வரும்போது மீன் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி ஜிலேபி மீன் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஏரி மீன் தான் அது. பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மீன் போட்டுட்டு உடனே நல்லா வேகமாக கிளறாதீங்க, உடஞ்சிரும். லைட்டாக ஸ்லோவாக பொறுமையாக கிளறி விடுங்க. இதே போல் மீன் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வாவல் மீன், வஞ்சர மீன்லாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. எப்படி இருக்குதுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Lots of love. Thank you friends.